அனைவருக்கும் வணக்கம். சென்னை கொளத்தூர்லேருந்து விஸ்வநாதன் பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டியோ BS6. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் என்னன்னா, வண்டி போகும்போது வண்டி ஆஃப் ஆகுது மட்டும் சொன்னாங்க கஸ்டமர். அதான் வண்டி ரன்னிங்கில் போகும்போது ஆஃப் ஆகுது, வேறு எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. பார்த்தீங்கன்னா செக் லைட்டு செக் பண்ணால் எம்ஐடி எரியவே இல்லை. சரி என்ன ஃபால்ட்டு எதாவது இருக்குமோன்னு செக் பண்ணால் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 11 ஃபால்ட் ஒரு காட்டுது. மொத்தம் 1 2 கிடையாது, 10 மேலே ஃபால்ட் ஒரு காட்டுது. இது கஸ்டமர் கேட்டால் எனக்கு ஒன்றும் தெரியலங்க, வண்டி போகும்போது ஆஃப் ஆகுது, அது மட்டும் தான் இருக்குது கம்ப்ளைண்ட்டு. அதுவும் லைட்டாக தான் ஆஃப் ஆகுது. நான் வண்டி போட்டால் பெருசாலாம் எதுவும் ஆஃப் ஆகலை, லைட்டாக திருப்பும்போது லைட்டாக ஆஃப் ஆகுது சொல்லிட்டு சரி ஒரு தடவை எல்லாமே கிளியர் பண்ணி பார்க்கலான்னு OBD போட்டால் இந்த மாதிரி அவ்வளோ ஃபால்ட் ஒரு காமிச்சிருக்கு. இது எல்லாமே கிளியர் பண்ணிட்டோம். இதெல்லாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபால்ட் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் வண்டியை ஓட்டி பார்த்தா ஃப்ரீயாக இருக்குது வண்டி. கஸ்டமர் ஓட்டி பார்த்தேன், வண்டி ஓட்டி பார்த்தா அவர் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி சென்சாரில் வந்து எரர் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகுது வண்டியில். ஏன்னா 1 2 சென்சார் இருந்தால் அந்த அளவு பாதிப்பு இருக்காது. இல்லை ஒரு 10 சென்சார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து காட்டுறதுனால நம்ம இதை கிளியர் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம். சின்ன விஷயம் தான் இது. நன்றி, வணக்கம்.